வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் வடமேல் மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் 11 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட இரண்டாம் தவணை பரீட்சை 2024. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் 10வது வினாவாக வந்த முக்கோணம் தொடர்பான நிறுவல் வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலண்டா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்கும் பிள்ளைகள் லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கோ. உங்களுக்கு அதனால் ஒரு கற்றல் ஒன்று அந்த இடத்துல நடக்கும். நீங்கள் செய்துட்டு வர்றதுக்கும் செய்யாமல் பார்க்குறதுக்கும் இடையில ஒரு சின்ன வித்தியாசம். செய்து பார்த்துட்டு வரும்போது ஒரு கற்றல் நடக்கும். ஒருவேளை நீங்கள் செய்யலையண்டா வீடியோவோட சேர்ந்து கூட நீங்கள் செய்து கொண்டு வரலாம். வீடியோவுக்கு கொஞ்சம் முன்னுக்கு விடையெடுத்தால் கூட அது கூட உங்களுக்கு சரி என்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் பதிவிடுங்க. கேத்திர கணித கேள்விகளுக்கு மட்டும் எங்களால் புள்ளித்திட்டம் சொல்ல முடியாது. மற்றபடி அனைத்து வினாக்களுக்கும் புள்ளித்திட்டம் சொல்லப்பட்டிருக்கும். உங்களுக்கு அந்தந்த வீடியோக்கு கீழே உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத நீங்கள் பதிவிடுங்க. வீடியோ தொடர்பான கருத்துக்கள் இருந்தாலும் அதையும் பதிவிடுங்க. பதிவிடும்போது உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் பதிவிடுங்க. இந்த வீடியோ வந்து எனது Zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களுடைய தம்பி தங்கைகளோ Zoom மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்பிக்கப்படும். இந்த வீடியோவே உங்களுக்கு பிரியோசனமாக இருக்குண்டா கட்டாயம் என்னுடைய வகுப்பும் பிரியோசனமாக இருக்கும். அதன் மூலம் எனக்கு ஒரு சிறிய வருமானம் கிடைக்கும். அதே நேரம் உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களை தீர்த்து வைக்கிறதுக்காகவும் உங்களுக்கு ஏற்படுற ஒருவேளை பெரிய சந்தேகமாக இருந்தால் அதை Zoom கிளாஸ்லையும் போட்டு தீர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு ஒரு கற்றலுக்கான ஒரு மேலதிக வழியாகவும் இருக்கும். அந்த அடிப்படையில் இணைந்து கொள்கிறேன்டா அது தொடர்பான விவரத்தை என்ன கேட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
10வது வினா, முக்கோணி ஏபிசியில் ஏபி ஏசி களின் நடுப்புள்ளிகள் முறையே ஏபி இந்த நடுப்புள்ளி பி, ஏசி இந்த நடுப்புள்ளி கியூ ஆகும். AQ சமன் சிஜி, AQ என்ற கோடு இருக்குது தானே, AQவும் சிஜி எங்கடா இருக்குது, சிஜி ஜி என்ற புள்ளியை நாங்கள் இனித்தான் கண்டுபிடிக்க வேண்டியிருக்க போது போடக்கு சிஜி ஆகுமாறு AQ இந்த பக்கம் த்துக்கு சமனாக சிஜி என்ற பக்கம் இருக்கிற மாதிரி பக்கம் ஏசி ஆனது இங்கால வெளியில நீட்டப்படுது. அப்போ சிஜி என்றது வெளியில வரப்போகுது. AQக்கு சமனானது AQக்கு ஏற்கனவே ஒற்றை கோடு போட்டனால இங்கேயும் ஒற்றை கோடு தான் வரப்போகுது. பக்கம் ஏசி ஆனது ஜி வரையும் நீட்டப்படுது. பிசி சமன் பிசி என்ற கோடு சிஎஃப் இந்த 2 மடங்கு, சிஎஃப் அங்கே இன்னும் எஃப் நாங்கள் கண்டுபிடிக்கல, சிஎஃப் இந்த 2 மடங்காக இருக்குமாறு பிசி ஆனது எஃப் வரை நீட்டப்படுது, எஃப் வரைக்கும் நீட்டப்படுது. ஸோ நாங்கள் எஃப் என்ற புள்ளியை இடத்துல போடுறோம். இந்த பிசி என்ற கோடு சிஎஃப் ஒரு எக்ஸ் என்று எடுத்தோம்னா இது அது வந்து 2 மடங்காக இருக்கிற மாதிரி நீட்டப்படுது. பிசி ஆனது சிஎஃப் இந்த 2 மடங்காக இருக்குமாறு பக்கம் பிசி ஆனது எஃப் வரை நீட்டப்படுது. கிட்டத்தட்ட படத்தில் தரவுகளை ஏற்றி இருக்கோம். தரவை உருவை பிரதி செய்து, தரவுகளை உருவை பிரதி செய்து அதில் குறித்து 2 முக்கோணம் ஒருங்கி செய்யும் என்று நிறுவட்டுமா. நாங்களும் பார்ப்போம். கிட்டத்தட்ட செங்கோண முக்கோணம் மாதிரி அதை கீறி இருக்கு. அதுக்காக அதை செங்கோண முக்கோணமாக நாங்கள் கருத வேண்டிய அவசியம் இல்லையா. அது செங்கோண முக்கோணம் மாதிரி கீறி இருக்கொழிய செங்கோண முக்கோணமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பக்கம் வினா இலக்கம் 10, அதில் கீறப்பட்ட மாதிரியே அந்த முக்கோணத்தை கீறிடுவோம். ஒரு கோடு, இங்கே ஒரு கோடு, ஒன்று ஒன்று இடைவெட்டுது. இந்த பக்கம் வருது முக்கோணம். படத்தை கொஞ்சம் பெருசாக்குறனா எங்களுக்கு கேள்வி செய்கிறதுக்கு சுகமாக இருக்கும். ஏபிசி முக்கோணம், முக்கோணி ஏபிசி. ஏபி இந்த நடுப்புள்ளி, நடுப்புள்ளி என்றதன் மூலம் இந்த ரெண்டு துண்டும் சமன். அது அடையாளம் படுத்தியிருந்தது, அங்கேயும் தந்தும் இருந்தது, படத்திலேயும் கிடந்தது. ஏபி இந்த நடுப்புள்ளி பியும் ஏசி இந்த நடுப்புள்ளி கியூவும் ஆகும். ஸோ இது வேறு துண்டு. ஏக்யூவுக்கு சமனான நீளம் இருக்கிற மாதிரி ஏசி ஆனது ஜி வரைக்கும் நீட்டப்பட்டுள்ளது. ஸோ ஜி என்ற ஒரு இதில் வருது, அதுவும் அதே துண்டு. ஸோ மூன்று துண்டும் ஒன்று கொண்டு சமன். அதே மாதிரி இங்கால பிசி ஆனது எஃப் வரைக்கும் நீட்டப்படுது. எப்படி நீட்டப்படுதுன்றா அது வேற ஒரு தொடர்பு. சிஎஃப் இந்த நீளம் இந்த 2 மடங்கு பிசியாக இருக்கும். அப்போ மாறி பார்த்தா பிசி இந்த அரைவாசி சிஎஃப். ஸோ இது எக்ஸ் என்று சொன்னால் இது அது இந்த 2 மடங்கு நீளமாக இருக்கும், 2x நீளமாக இருக்கும். சும்மா படத்தில் சும்மா லைட்டாக குறிச்சிருக்கேன். ஏன்டா அதை டபுள் மடங்கு 2 மடங்குன்றதை குறிக்கிறதுக்கு வேறு வழி ஒன்றும் இல்லை. Right, okay. தரவுகளை உருவை பிரதி செய்து அதில் குறித்து முக்கோணி APQ, முதல்ல அந்த முக்கோணம் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். APQ அதை இணைச்சா தான் வரும். ஸோ PNQவை இணைச்சா தான் வரும். இதில் ஒரு தரவு நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா, ரெண்டு பக்கங்கள் இந்த ஒரு முக்கோணத்தில் ரெண்டு பக்கங்கள் இந்த நடுப்புள்ளிகளை இணைக்க வர்ற கோடு தொடர்பானது நடுப்புள்ளி தேற்றம். நடுப்புள்ளிகளை இணைக்க வர்ற கோடு எப்படிப்பட்டது நாங்கள் அதை படிச்சிருக்கோம். அதை நாங்கள் இப்போதைக்கு குறிச்சு கொள்கிறோம். பட் அதை எழுதணுமன்றதை மறந்துடாங்க. நடுப்புள்ளிகள் இந்த நடுப்புள்ளிகளை ஒரு முக்கோணத்தின் ரெண்டு பக்கங்களின் நடுப்புள்ளிகளை இணைக்க வருகின்ற கோடு தொடர்பான தேற்றம் என்ன? நடுப்புள்ளிகளை இணைக்க வருகின்ற கோடு மூன்றாவது பக்கத்திற்கு, இதுதான் மூன்றாவது பக்கம், மூன்றாவது பக்கத்திற்கு சமாந்தரமாகவும் அதன் அரைவாசியாகவும் இருக்கும். இங்கே நாங்கள் 2x என்ற ஒரு நீளம் குறித்து வச்சுக்கோம்டா. ஸோ அது இந்த அரைவாசி எவ்வளவு?
எக்ஸ் நீளமாக இருக்கும். ஏன்னா அதுவும் எங்களுக்கு தேவைப்பட போகுது. அடுத்தது ரெண்டாவது முக்கோணம், அதில் சொல்லப்பட்ட ரெண்டாவது முக்கோணம் CFG. இதை மாற்றிருந்த நாங்களே என்ன கேள்வியில் முதல் CF இதை வேறு ஒரு பேர் இருந்தது, பிறகு மாற்றிருந்தாங்க CFG. இந்த முக்கோணமும் ஒருங்கி செய்யும் என்று காட்டணும். சரி, இப்போ ரெண்டு முக்கோணம் ஒருங்கி செய்யும் அப்படின்னு சொன்னால் குறைந்தபட்சம் எங்களுக்கு 3 பேர் சமனாக இருக்கணும். இதில் ஒரு பக்கம் இங்கே எங்களுக்கு படத்திலேயே தெரியுது, படத்தில் தரவு குறிக்கும் போதே ஒன்று விளங்குது, ஒரு பக்கம் ஒரு பக்கத்துக்கு சமனாக இருக்குது. அதுக்கான ஆண்டு இங்கேயும் இங்கே பாருங்க, இது எக்ஸ் என்ற பக்கம் படத்தை குறித்து தெளிவாக குறிச்சதால் அதுவும் தெளிவாக இருக்குது. ரெண்டாவது பக்கமும் சமன், ரெண்டு பக்கம் சமன், மூன்றாவது பக்கமும் சமனாக இருந்துட்டா பக்கம் பக்கம் பக்கம், ஒன்றில் மூன்று பக்கமும் சமனாக இருந்துட்டா பக்கம் பக்கம் பக்கம். பட் அதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியல. அப்போ ரெண்டு பக்கம் ஒரு கோணம்ண்டா அந்த பக்கம் கோணம் பக்கம் என்ற அடிப்படையில் அந்த கோணம் அடைகோணமாக இருக்கணும். அதாவது இந்த கோணமும் இந்த கோணமும் சமன் என்று காட்டணும். கோணம் சமன் என்று காட்டுறதுக்கு இங்கே ஒரு வழி இருக்குடா, சமாந்தர கோடு. சமாந்தர கோட்டில் என்ன தொடர்பு இருக்கு? சமாந்தர கோடாக இருந்தால் ஒத்த கோணங்கள் சமன். இந்த சி கியூ கோணத்துக்கு இந்த சி கோணம் சமன், இந்த பக்கம் இருக்கிற சி கோணத்துக்கு இங்கே இருக்கிற சி கோணம் சமன். ஏன் இந்த ரெண்டு கோணமும் ஒன்று கொண்டு சமன்? குத்தெதிர் கோணம் என்ற அடிப்படையில் ஆகவே இந்த முக்கோணத்தில் இருக்க 3 பேர் இந்த முக்கோணத்தில் இருக்க 3 பேருக்கு சமன். இலகுவாகவே ஒருங்கி செஞ்சு இப்படி நம்பர் போட்டு வச்சா உங்களுக்கு அந்த தெளிவு இருக்கும். எந்த முக்கோணம் முதலாவது எந்த முக்கோணம் ரெண்டாவதுன்றது தெளிவு இருக்கும். முதலாவது கேள்வி தரவை வந்து படத்தில் ஏற்ற சொன்னது ஏற்றியாச்சு. ரெண்டாவது கேள்வி தான் முக்கோணம் ரெண்டை நிறுவ சொன்னது எழுதுவோம். முக்கோணி முதல்ல அதுக்கு வரக்கு முன்னுக்கு கொஞ்சம் வேலை கிடக்கு. அந்த முக்கோணம் ஒருங்கி செய்வு அப்படின்றத சொல்றதுக்கு முன்னுக்கு இந்த முதல்ல எது சொல்லுவோங்க, இந்த ரெண்டு பக்கமும் சமாந்திரம்ன்றது நாங்கள் கருத்த கலரில் போட்டதுக்கு காரணம் அது தரையில் நாங்கள்லாம் கண்டுபிடிச்சு நாங்கள் அதை சொல்லணும். என்ன ஏன் சமாந்திரம்? ஏபி சமன் பிபி தரவு. அதே மாதிரி ஏக்யூ சமன் சிக்யூ அதுவும் தரவு. ஆகவே பியும் கியூவும் நடுப்புள்ளி. அதை நீங்கள் என்ன ஏபி கம ஏசியின் நடுப்புள்ளிகள் பிக்யூ ஆகும், பி கம கியூ ஆகும் அப்படியும் போட்டுக்கலாம். ஆகவே இதிலிருந்து நாங்கள் சொல்ல போகிற முடிவு, ரெண்டு பக்கங்கள் இந்த நடுப்புள்ளிகளை இணைக்க வந்த அந்த பிக்யூ என்ற கோடு சமாந்தரமாக இருக்கும் பிசி என்ற கோட்டுக்கு. அதே மாதிரி பிக்யூ என்ற கோடு சமனாக இருக்கும் பிசி இந்த அரைவாசிக்கு. இது ரெண்டுக்கும் காரணம் நடுப்புள்ளி தேற்றம். அது எழுதணுமா? இதுதான் இது நடுப்புள்ளி தேற்றத்தை எழுத வேண்டிய அவசியம் இல்லை, முழுசா சொல்ல வேண்டிய நடுப்புள்ளி தேற்றத்துக்கு பேர் இருக்கு. ஸோ நடுப்புள்ளி தேற்றம் அப்படின்னு சொன்னாலே போதும். நடுப்புள்ளி தேற்றம் என்றால் என்ன? இரண்டு பக்கங்களை நடுப்புள்ளிகளை இணைக்க வருகின்ற கோடு மூன்றாவது பக்கத்திற்கு சமாந்தரமாகவும் அதை நிறைவாசியாகவும் இருக்கும். அவ்வளவும் சொல்லணும் இல்லை, நடுப்புள்ளி தேற்றம். ஆனால் இப்போ நான் பிரேக் பண்ணி ஒன்று சொல்ல போறேன். என்னென்னா எங்களுக்கு பிக்யூ சிஎஃப்க்கு சமன்ன்றது தான் தேவை. ஆனால் எங்களுக்கு இங்கே ஏற்கனவே சொல்லியிருந்தது பிசி என்றது சிஎஃப் இந்த 2 மடங்காக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தது இங்கே தரவு. பிசி ஆனது சிஎஃப்பின் 2 மடங்காகுமாறு பக்கம் பிசி ஆனது எஃப் வரை நீட்டப்படுகின்றது. ஸோ இது ஒரு தரவு. ஸோ அந்த சிஎஃப் அதை கொண்டு போய் அந்த பிசிக்கு பதிலாக இந்த 2 சிஎஃப் பிரதிடுறேன். பிக்யூ சமன் அரை தர 2 சிஎஃப், அந்த 2 எக்ஸ் ஒரு எக்ஸா மாறின கதை அதுதான். ஆகவே பிக்யூவும் சிஎஃப்பும் நீளத்தில் சமன். அதே மாதிரி இந்த கோணம் இந்த கோணத்துக்கு சமன் என்று சொல்லி அது இதுக்கு சமன் என்று சொல்லி வச்சுட்டு போனால் நாங்கள் நிறுவல் பகுதி அங்கே முக்கோணம் ஒருங்கி சேவையில் நேரடியாக சொல்லி போடலாம். ஆகவே அதையும் செஞ்சு வச்சுட்டு போவோம். இல்லை நீங்கள் அங்கே போயும் செய்யலாம், அந்த தேவைக்கேற்ற மாதிரி அந்த இடத்துலையும் செய்யலாம். AQP என்ற கோணம் இதால தான் இந்த சமாந்திரம் என்று சொன்னதால் சமனாக இருக்கும் QCB என்ற கோணத்துக்கு ஒத்த கோணம். நாங்கள் சமாந்திரத்தில் சமாந்திர கோடுன்றதை நாங்கள் நிறுவி இருக்கிறோம், முதல் தரவுல இல்லை, நாங்கள் நிறுவி இப்போ சமாந்திரம் என்று கண்டுபிடிச்சிட்டோம். சமாந்திரமாக இருந்தால் ஒத்த கோணம் சமன். ஆனால் QCB என்ற கோணம் FCG என்ற கோணத்துக்கு சமன், குத்தெதிர் கோணம். ஆகவே நாங்கள் சொல்லிட போகிறோம் இந்த ரெண்டு கோணமும், அதாவது இந்த பொதுவான கோணத்தை விட்டு இந்த ரெண்டு கோணமும் ஒன்று கொண்டு சமன். வெளிப்பட உண்மை, வெளிப்பட உண்மை அப்படின்றதை நாங்கள் இப்போ எழுதுறையில். நீங்கள் எழுத விருப்பம் இருந்தால் நீங்கள் எழுதலாம், வெளிப்பட உண்மை உண்டு, அது தேவையில்லை. ரைட், இப்போ நேரடியாக நாங்கள் முக்கோண ஒருங்கிசைவுக்கு போக போகிறோம். எழுதுவோம் முக்கோணி APQ முக்கோணி, அவர் சொன்ன பேரை பாவிக்கிறது நல்ல, அவர் சொன்ன பேர் வந்து CFG, CFG இல் சமனான ஆக்கள் அப்படி என்றேக்க AQ என்ற பக்கம் CG என்ற பக்கத்துக்கு சமன். அது தரவு, அது நேரடியாக சொன்னது, அதை சுற்றி வளைச்சு வர வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி ரெண்டாவது வந்து இது PQ என்ற பக்கம் CF என்ற பக்கத்துக்கு சமன், அது நிறுவப்பட்டது. அதுக்கு ஒரு பெரிய நேரம் எடுத்து நாங்கள் பெரிய நேரம் எடுத்து நிறுவி போட்டு வந்திருக்கோம். ஆகவே அது நிறுவப்பட்டது. அந்த பெரிய நிறுவலை திரும்ப நிறுவ வாய்ப்பில்லை. வேணுமெண்டா சைடில் நிறுவி காட்டலாம் ஏனெனில் என்று போட்டுட்டு, பட் அது கஷ்டம். ஆனால் ரெண்டாவது இந்த கோணம் சமன்ன்றதை வேணுமெண்டா நீங்கள் இதே காரணத்தை பின்னால் சைடில் ஏனெனில் என்று போடலாம். அதே மாதிரி AQP என்ற கோணம் சி கோணம் FCG என்ற கோணத்துக்கு சமன், அதுவும் நிறுவப்பட்டது. நாங்கள் அதை நிறுவி வச்சுட்டு தான் வாரோம். ஆகவே முக்கோணி APQ ஒருங்கிசையும் முக்கோணி CFG, காரணம் ரொம்ப முக்கியம், பக்கம் கோணம் பக்கம் என்ற அடிப்படையில் ஒருங்கி செய்யும். சரி, ஒருங்கி செய்ய வைக்கிறாங்கல்லானே, ஏதோ ஒரு காரணம் இருக்கும். ஒருங்கி செஞ்சால் எங்களுக்கு அது எந்த விதத்தில் பிரயோசனப்படும்? முக்கோணங்கள் ஒருங்கி செஞ்சால், ஒருங்கி செய்கிறதன் மூலம் எங்களுக்கு அது எந்த விதத்துக்கு பிரயோசனப்படும்? ரெண்டு முக்கோணம் ஒருங்கி செஞ்சால் ஒத்த உறுப்புக்கள் சமன். அந்த அடிப்படையில் இங்கே ஏபிக்கு சமனான கோடு இங்கே இருக்குது. எனக்கு தேவைப்படுமோ தேவைப்படாத தெரியும், நானும் போடுறேன். ஏபிக்கு சமனான எஃப்ஜி என்ற கோடு இப்போ சமனண்டு வரப்போகுது. எஃப்ஜி என்ற கோடு இப்போ சமனண்டு வரப்போகுது. ஒருங்கிசைவுக்குள்ளால நாங்கள் கண்டுபிடிக்கிறோம். அதை தாண்டி எங்களால் தேவைப்படலாம், தேவைப்படாமலும் போகலாம். சும்மா அறிவுக்காக போட்டிருக்கேன். அடுத்தது அதனூடாக APGF முதல்ல அது எங்கே இருக்குன்னு பார்ப்போமே. APGF அப்போ இணைக்க வேண்டியிருக்கு. APG okay, F வந்துட்டோம்னா திரும்ப ஏக்கு போகணும். ஸோ இந்த நாட்பக்கள் பார்க்க நேரம் மாதிரியே தான் இருக்குது. அதனூடாக இந்த நாட்பக்களை இணைகரம் அப்படின்னு நிறுவட்டுமா. ஒரு நாட்பக்களை நாங்கள் இணைகரம் என்று நிறுவுறதுக்கு மொத்தமாக 5 வழி இருக்குது. ஒன்று வரைவிலக்கணம், 2 சோடி எதிர்பக்கங்களும் சமாந்தரம். அடிக்கடி சொல்றதுக்கான காரணம் ஞாபகமூட்டல் பிள்ளைகள். 2 சோடி எதிர்பக்கங்களும் சமாந்தரம், சமனும் சமாந்தரமாக இருக்கணும் இல்லை, சமாந்தரமாக இருந்தாலே போதும் அந்த நாட்பக்கள் இணைகரம் வரைவிலக்கணத்துக்கு அமைவாக. இல்லாட்டி 2 சோடி எதிர்பக்கங்களும் சமனாக இருந்தால் போதும், அதுவும் இணைகரம். அது அடுத்த வழி, ஒரு வே, ஒரு என்ன சொல்றது, இணைகரம் என்று காட்டுறதுக்கான அடுத்த தேற்றம். அடுத்தது இது ரெண்டையும் பயன்படுத்தி ஒரு சோடி எதிர்பக்கம் சமனும் சமாந்தரமாக இருந்தால் அந்த நாட்பக்கள் இணைகரம். அடுத்தது பண்புல அடுத்த பண்பு தான் 2 சோடி எதிர்கோணங்களும் சமனாக இருக்கும் அப்படி என்று சொன்னால் அந்த நாட்பக்கள் இணைகரம். அடுத்தது மூளை விட்டம் ஒன்றை ஒன்று இருசம கூறிடும் அப்படி என்று சொன்னாலும் அந்த நாட்பக்கள் இணைகரம். நான் அந்த தேவையான பக்கங்களை மட்டும்தான் காட்டியிருக்கேன், மற்றதை நீங்கள் டொட் லைனில் இணைச்சு கொள்ளலாம். ரைட். இப்போ எங்களுக்கு இங்கே வரும் பிள்ளைகள் இந்த நாட்பக்கல்ல இணைகரத்துக்குரிய என்ன பண்பு இருக்குது? நாங்கள் தேவைப்படும் என்று சொன்னானே முக்கோணம் ரெண்டு ஒருங்கி செய்வது ஒன்று, இந்த பக்கம் இந்த பக்கத்துக்கு சமன். இப்போ அடுத்த பக்கம் அடுத்த பக்கத்துக்கு சமன் என்று காட்டணும், இல்லையெண்டா நாங்கள் சமனண்டு வந்த அதே பக்கத்தை சமாந்தரம் என்று காட்டணும். ரைட்டாக ரை பண்ணி பார்ப்போம். சமாந்தரம் என்று காட்டுறதுக்கு ஒரு பக்கம் ரெண்டு சமாந்தரமாக இருக்கிறதுக்கு என்ன வழி? ஒன்று, நாங்கள் இப்போ படித்து முடிச்ச பிறகு இணைகரம் பயன்படுத்தலாம். இணைகரம் என்று நிறுவுவதன் மூலமும் சமாந்தரம் சொல்லலாம். ஆகலும் அடிப்படை என்று சொன்னால் ஒன்று விட்ட கோணம், ஒத்த கோணம், நேய கோணங்களில் ஏதாவது தொடர்பு, அந்த சரியான இணைகரத்து சமாந்தர கோடுகளுக்கான தொடர்பு. ஒன்று விட்ட கோணம் என்றால் சமனாக இருந்தால் ஏதோ ஒரு ஒன்று விட்ட கோணம் சமனாக இருந்தாலே சமாந்தரம், ஏதோ ஒரு ஒத்த கோணம் சமனாக இருந்தாலே சமாந்தரம், நேய கோணங்களில் கூடுதல் 180 பாகையாக இருந்தாலே சமாந்தரம். இதில் ஒன்று விட்ட கோணம் தான் கூடுதலாக வரும். இங்கே இருக்கு ஒன்று விட்ட கோணம். இந்த கோணமும் இந்த கோணமும் நாங்கள் சமனென்று சொல்லிட்டோம்டா இந்த ரெண்டு கோடும் சமாந்தரம். இந்த ரெண்டு கோணமும் சமனென்று சொல்றதுக்கு அதே முக்கோணம் ஒருங்கி சேவை, நாங்கள் அதை மிஸ் பண்ணிட்டோம். ஆகவே இந்த முக்கோண ஒருங்கி சேவை வச்சுக்கொண்டு இப்போ சொல்ல போகிறது என்னெண்டா, இது இந்த இதில் எழுதுறேன்னா இது கொஞ்சம் லைன் காணும் இடம் அங்கால எடுத்துட்டு நான் விளக்கம் படுத்துறது கஷ்டமாகி போயிடும். அதனால் இதில் எழுதுறேன் பிள்ளைகள். முக்கோணி PAQ என்ற கோணம் சமனாக இருக்கும் CGF என்ற கோணத்துக்கு முக்கோண ஒருங்கிசைவின் படி. இல்லை அந்த முக்கோணம் எந்தெந்த முக்கோணமோ அதை அப்படியே தூக்கி கொண்டு வந்து போட்டு நீட்டாகவும் கொடுத்துடலாம். ஆகவே இந்த ரெண்டு கோணமும் சமனாக இருக்கிறதால ஏபி என்ற கோடு சமாந்தரமாக இருக்கும் FG. இப்போ GF என்று போடக்கூடாதுன்னா போடுறதுல ஒரு பெரிய குற்றம் இல்லை பிள்ளைகள். ஆனால் ஒரே போக்குக்குள்ள இருக்கிற மாதிரி போடுங்க. ஏபி என்ற கோடு FG என்ற கோட்டுக்கு சமாந்தரமாக இருக்கும். காரணம் ஒன்று விட்ட கோணம் சமனாக காணப்படுவதால், ஒன்று விட்ட கோணம் சமனாக காணப்பட்டது முக்கோண ஒருங்கிசைவு. ஒன்று விட்ட கோணம் சமனாக காணப்படுவதால் இந்த ரெண்டு கோடும் சமாந்தரமாகும். ஆனால் பிரேக் பண்ணி என்ன ஒரு கதை சொல்லிடுறேன். ஆனால் ஏபி என்ற கோடு சமன் FG என்ற கோடுக்கு அது முக்கோண ஒருங்கிசைவின் படி. ஆகவே முடிஞ்சுது. இது அந்த நாட்பக்கள் சொன்ன நாட்பக்கள் பேரோட சொல்லிடுவோம். APGF ஓர் இணைகரம் ஆகும். காரணம் ஒரு சோடி எதிர்ப்பக்கம் சமனும் சமாந்தரமாகவும் காணப்படுது. ஒரு சோடி எதிர்ப்பக்கம் சமனும் சமாந்தரமாக காணப்படுறதால இந்த நாட்பக்கள் இணைகிறோம். கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் கேள்வி முடிஞ்சு நினைக்கிறேன். பாப்போம். ஓ, அடுத்த கேள்விக்கு போயிட்டு அவ்வளோதான். ஏன்னா பெரிய முக்கோண ஒருங்கிசைவே பெரிய வேலை. ஒரு நல்ல கேள்வி தான் செஞ்சுருக்கேன் பிள்ளைகள். ஆனால் என்ன பிரச்சனை, நான் செஞ்சது வேறு மாதிரி இருக்கலாம், நீங்கள் செஞ்சது வேறு மாதிரி இருக்கலாம். சரிதானே? உங்களுக்கு நான் செஞ்சது மாதிரி செஞ்சுருந்தா ஓகே, இல்லை நான் செஞ்சதை விட நீங்கள் வேறு விதத்தில் செஞ்சுருந்தா அதை எனக்கு அனுப்புங்க, ஃபோட்டோ எடுத்துகிட்டு அனுப்புங்க, நல்லா கிளியராக எடுத்து அனுப்புங்கடா, நான் பார்க்குறேன். சரிதானே? பார்த்துட்டு ஏதாவது புல திருத்தம் இருந்தால் சொல்கிறேன், இல்லை சரியன்னா சரியன்னு சொல்லுவேன். ரைட், காரணம் போட்டு பழகுங்கோ. இதுதான் வழியண்டு இல்லை, அதனாடி புள்ளித்திட்டம் சொல்லவே இயலாது. ஸோ அதை நான் விட்டுடுறேன்.